சாய் என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே இன்றைய இரவை மட்டும் எப்படியேனும் நீ கடந்து வந்துவிடு நாளைய விடிகளில் இந்த அப்பா உனக்கு அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உதவி கிடைத்து அதிசயம் நடக்கப் போகிறது என்பதனை உன் அப்பா உடத்திலே முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது நீ கனவிலும் நினைத்துப் பார்க்க முடியாத ஒரு உதவியை உனக்கு செய்து கொடுப்பதற்காக நான் ஒருவரை அனுப்பி வைக்கப் போகின்றேன் என் அன்பு குழந்தையே இந்த அப்பா என்னிடத்தில் வந்து நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழும்பொழுது உன் வாழ்க்கைக்காக உதவியை தரக்கூடிய ஒரு நபரை கேட்டாயல்லவா என்னிடம் நீ கேட்ட விஷயம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது ஒரு நாளும் இந்த அளவு நீ என்னிடம் வேண்டியது இல்லை உன்னுடைய வேண்டியதலை நாளை உனக்கு கொடுக்க போகின்றேன் நான் உனக்கு என்று சொல்கின்ற இந்த வாக்கின் மூலமாக மிகப்பெரிய உதவியானது கிடைக்கப் போகின்றது நான் தான் ஒருவர் மூலமாக வந்து உனக்கு இந்த உதவியை கொடுக்கப் போகின்றேனே தவிர வேறு யாரிடத்திலும் நீ இதனை பெறப்போவது கிடையாது வேறு யாரும் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உதவிட முடியாது சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது நான் உன்னுடைய அப்பா அல்லவா ஏன் குழந்தையே ஒரு விஷயத்திற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய் அதற்காக ஒரு சிறு உதவி கிடைத்துவிட்டால் போதும் இந்த வாழ்க்கையில் எப்படி ஏதும் முன்னேறி விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அந்த உதவியை நான் உனக்கு செய்யாமல் விட்டுவிடுவேன ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகிறேன் அதனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் சரியாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கொடுத்து தானே இருக்கின்றேன் என் குழந்தைக்கு எது சரி என்று எனக்கு படுகிறதோ அதை ஒரு நாளும் உனக்கு தராமல் நான் இல்லை உனக்கு மறுத்து விட்டதும் இல்லை என் குழந்தையே உன் வாழ்க்கையில் என்னென்ன எல்லாம் கஷ்டப்பட்டு எத்தனை தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கும் என் அன்பு குழந்தையே மனதில் வேதனைகளை அதிகமாக சுமந்து உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சிறு உதவி உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்ல போகிறது என்று காணத்தான் போகின்றாய் உன்னுடைய சோதனை காலத்தில் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையில்லாத சில மனிதர்களையும் ஒதுக்கிவிட்டு நல்ல மனிதர்கள் மூலம் எந்த சூழலும் எந்த நேரத்திலும் எந்த கஷ்டங்களும் தீர்வு கிடைக்கும் என்பதை மனதில் நிறுத்திக்கொள் நாள் வரையிலும் உன் வாழ்வில் இருந்த அத்தனை சோகங்களையும் மறந்துவிடு இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதிற்கு தெளிவாக புரியவை இனி எல்லாமே உன் வாழ்க்கையை மாற்றுவதோடு நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது இந்த பிரபஞ்ச விதிபடி உனக்கு இந்த சோதனை கால கட்டத்தில் இப்பொழுது நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய் இந்த அப்பா உன்னை தேடி வந்தது உனக்காகத்தான் இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையிலிருந்து மட்டும் பின்வாங்கி விடாது நம் அப்பா நமக்கு கொடுப்பார் என்று நம்பிக்கை வை நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும் அப்பாவின் அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்னுடைய குழந்தையே நாளைய நாள் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு யார் யாரை கண்டாலும் நிச்சயமாக விட்டு விடாதே தன்னம்பிக்கை அளிக்கும்படி பேசும் அவருடைய முகத்தில் தெய்வ கடாட்சம் தாண்டவமாடும் அது போன்ற ஒரு உள்ளுணர்வு மற்ற மனிதர்களிடத்தில் உனக்கு தோன்றாது தனிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய அந்த மனிதர் மூலம் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கப் போகின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் உன்னை விட்டு வெளியேறி சென்றுவிடும் ஆனால் இந்த வாய்ப்பை நீ தவறாகவோ அல்லது ஏமாற்றும் எண்ணத்திலோ நம் அப்பா கொடுத்து விட்டார் இனி உழைக்க வேண்டாம் என்ற சோம்பேறித்தனத்திலோ பெற்றுக்கொண்டாய் என்றால் மீண்டும் உனக்கு இன்னல்கள் வந்து சேரும் என்பதனை மறந்து விடாது உன்னுடைய எண்ணங்கள் உயர்வாக நல்ல எண்ணத்துடன் அந்த வாய்ப்பை நேர்மையாக பயன்படுத்தி உன் உழைப்பையும் உன் திறன்களையும் வெளிப்படுத்தினால் இனி என்றுமே என் குழந்தை சந்தோஷத்தில் மட்டுமே நினைத்து கொண்டிருப்பாய் நானே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்துக் கொடுப்பேன் உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது மட்டும் உறுதி இதனால் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வழிகளும் வேதனைகளும் தோல்விகளும் உனக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பின் மூலம் மாறப்போகின்றது உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதனை மட்டும் புரிந்து கொள் முன்பு நீ தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் உன்னுடைய தேவையற்ற வெற்றி பேச்சாலும் உன் கோபத்தாலும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என் குழந்தை சகிப்புத்தன்மையும் சிறு தோல்விகளை எளிதாக கடந்து செல்லும் மனப்பக்குவத்தையும் உனக்கு சரியான நேரத்தில் கொடுத்து நானே உன்னை வழிநடத்துகின்றேன் இந்த அப்பாவின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும் நீ எது வந்தாலும் அதனை சரிசெய்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா அப்படி இருந்துவிட்டால் விட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்கும் எனவே எந்த விஷயத்திற்காகவும் பதற்றப்படாமல் இந்த அப்பா ஒப்படைத்து உனக்கான சரியான நேரம் வரும்பொழுது இந்த அப்பாவை உன் இடத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் என் அன்பு குழந்தையே மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயத்தை முதலில் செய்ய தொடங்கு உன் மனதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்படவில்லை என்றால் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று யோசிக்கத்தான் வேண்டும் என் அன்பு குழந்தையே இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்துவிட்டால் அது மட்டுமே உனக்கு நல்லது உன் கையை விட்டு செல்கின்ற காரியங்கள் உன் கையை விட்டு செல்கின்ற விஷயங்கள் உனக்கு நல்லதல்ல உனக்கு சரியானதும் அல்ல அது உன் கைகளில் வந்து சேர்ந்தால்தானே நாளை நீ மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும் என்பதை மறந்து விடாது பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இதனால் ஏற்படும் என்பதையும் நீ மறந்து விடாது எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ அந்த நேரத்தில் அந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அது தருகின்ற விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் தராத விஷயங்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது என் அன்பு குழந்தையே என்ன நடந்தாலும் சரி ஏது வந்தாலும் சரி இந்த வாழ்க்கையை உன் விருப்பப்படி நீ வாழ்ந்து விட வேண்டும் என்பதில் மட்டும் என் உள்ளம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறது இந்த அப்பா உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் என்றென்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என் அன்பு குழந்தையே உனக்கு வரும் உனக்கு உன் அப்பா வாக்கு தரும் பொழுது நீ என்னை நினைக்கிறாய் அப்பா நமக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்க போகின்றார் என்று தானே அப்படி நினைத்து விட்ட பிறகு நான் அதனை கொடுக்காமல் விட்டு வாழ்க்கைக்கான விஷயங்களை உனக்கு தேவையானவற்றை நீ ஆசைப்பட்டவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் எந்த நேரத்திலும் இனிமேல் உனக்கான கவலைகள் என்று எதுவும் இல்லை எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்த வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வரப்போவதில்லை அப்பாவின் வாக்கினை கேட்டு கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிரு உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த அப்பா நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் அன்பு குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுக்கின்றேன் என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிறைவாக தருகின்றேன் என்ன நடந்தாலும் அதை எண்ணி வருந்தாது எந்த சூழ்நிலை வந்து உன்னை காயப்படுத்தினாலும் உடனே அதிலிருந்து பின்வாங்க நினைக்காதே யார் நினைத்தாலும் இந்நாள் என் நாளை எதுவும் செய்ய முடியாது அந்த அளவிற்கு என்னை தாண்டித்தான் உன் அருகில் எந்த ஒரு தீய வர முடியும் அப்படியானால் நிச்சயமாக நீ நல்லபடியாக என்னை நம்பலாம் உன்னிடத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் விடாது என்றும் என் குழந்தை நான் சந்தித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்கப் போகின்றது இந்த அப்பா எல்லாவற்றையும் அறிந்தும் புரிந்து வைத்திருக்கின்றேன் இதை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதை நல்லபடியாக உணர்ந்து வைத்திருக்கின்றேன் நான் தரும்பொழுது அதை பெற்றுக்கொண்டு வேண்டாம் என்று விட்டு விடாது நான் சொல்வது நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான மன நிறைவான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிடும் நான் உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை தான் கொடுப்பேனே தவிர என் குழந்தையினுடைய கண்ணீரைக் காண இந்த அப்பா விரும்புவது கிடையாது அப்பா உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருப்பது சாதாரண வெற்றி அல்ல நிரந்தரமான வெற்றி தினமும் என் வாக்கினை கேட்டால் உனக்கு பொருளாதாரத்தில் இருந்து மீண்டும் முன்னேறி செல்லவும் அல்லது மீண்டும் என் குழந்தைக்கு செல்வாக்கான நிலைக்கு திரும்பி விடவும் நீ விட்டதை அப்படியே தக்க வைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் பணி என் அன்பு குழந்தைக்கு இந்த வாழ்க்கை இதுவரை தந்த விஷயங்களை எல்லாம் கண்டு இனிமேலி மனம் மயங்கி விடாது நான் தருவதை மட்டும் நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உடக்கானதை அனுபவிக்க தயாராகும் என்றென்றும் இந்த அப்பா உனக்கு வெற்றியை உறுதி செய்கின்றே நீ எதிர்பார்த்ததை அதாவது நீ எதிர்பார்த்ததை போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன் அப்பாவின் பொறுப்பு அதற்கான சக்தியும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன் இந்த சூளைகளை எல்லாம் என் குழந்தை உணர்ந்து உனக்குள்ளே இந்த அப்பாவின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறவிட்டு விடாது எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்